அனைவருக்கும் SPPDயின் வணக்கங்கள். இன்னைக்கு முக்கியமா வந்து ஒரு ஆயாமாவை போய் பார்க்க போறோம். ஒரு பாட்டி அம்மா ரொம்ப மோசமான சூழல்ல இருக்காங்க. அவங்க பேர குழந்தைங்களை வச்சு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அந்த பேர குழந்தைங்க, அந்த பேர குழந்தைங்களோட அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டாங்க. இந்த அம்மா தான் பார்த்து அவங்கள வளர்த்துட்டு இருக்காங்க. என்ன மாதிரி சூழல்ல இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வீட்டுக்கு போய் அவங்க என்ன சூழல் இருக்காங்க வாங்க போய் பார்க்கலாம்.
அவங்க அம்மா பேர் சுபா. எல்லாம் விட்டுட்டு அவங்களும் போய் செத்து போயிட்டாங்க. அவங்க கொடுக்குறது என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சு நான் என் பிள்ளைங்களை வளர்க்குறேன். நான் அவங்க அம்மா அப்பா பேர் வெங்கடாசலம், அவங்க அம்மா பேர் சுபா. எல்லாம் விட்டுட்டு அவங்களும் போய் செத்து போயிட்டாங்க. இது வந்து நான் தாங்க நான் வளர்க்குறேன். எங்களுக்கு ஒன்றும் வசதி இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை, அடுக்கரை இல்லை. ஏதோ அன்னன்னைக்கு போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை. இப்போ கூட இந்த 100 நாள் வேலை இல்லைங்க. இப்போ 7 மாசமா வீட்டில் தான் உக்காந்துருக்குறோம். ஏதோ இருக்கிறத வச்சு காலத்தை என் பிள்ளைங்களை வளர்க்குறேன் நான். அவங்க கொடுக்குறது என்ன கொடுக்குறாங்களோ அதை வச்சு நான் என் பிள்ளைங்களை வளர்க்குறேன் நான். அதுதாங்க என்னால் முடிகிறது. வேலைக்கு என்ன எனக்கு இப்போ உக்காந்தா எழுந்திருக்க முடியும், எழுந்திரிச்சா உட்கார முடியாது, கால் வலி இப்படியெல்லாம் இருக்குதுங்க. என் பிள்ளைங்களுக்கு ஏதோ படிப்புக்கு உதவி செய்யுங்க. இல்லைன்னா பொருள் கொடுக்குறது இல்லாமல் எங்களுக்கு ஒரு பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு ஏதோ ஒரு உதவி செய்யுங்க. என்னால் ஒன்றும் முடியலைங்க. கால் வலி தான், உக்காந்தா எழுந்திருக்க முடியல. உங்கள் ஆஃபீஸுக்கு வந்துட்டு நடந்து வர முடியல. எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக தான் சாமி இருக்குது. எதை நீங்கள் பார்த்து உதவி செய்யுங்க. என் பிள்ளைங்களுக்கு படிப்புக்கும் உதவி செய்யுங்க. மெத்ததெல்லாம் கூட எனக்கு வேணாம். வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. 100 நாள் வேலையும் நின்று போச்சு. நம்மளாம் மழை பேஞ்சு ஏதோ காட்டில் தெளிச்சா ஏதோ ஒரு கொத்தை தான் போக முடியும். அது முடிஞ்சாதான் கொத்தை போக முடியும், இல்லைன்னா அது கூட போக முடியாது. எனக்கு இந்த முழங்கால் வலி, இதுதான் வலி, நடக்க முடியல. ஏதோ என் பிள்ளைங்களுக்கு அதுதான் உதவி செய்யணும். ஏதோ இந்த 100 நாள் வேலை இருந்தது, அது போனோம். அது இப்போ 7 மாசமாக இல்லை, வீட்டில் தான் உக்காந்து கிடக்கிறேன், காலத்தை ஓட்டுறேன்.
ஐத்தாம்பட்டி இது. என் பேர் அஸ்விக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது கருப்பு சுண்டல் தான், அப்புறம் வெள்ளை சுண்டல். ராகி மாவில் எனக்கு களி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். வாரத்துக்கு ஒரு 2 தடவை இல்லைன்னா 3 தடவை சாப்பிடுவோம்.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தெரியாது வெளி உலகத்துல. சிங்கிள் பேரண்ட்னா அம்மா மட்டும் இருக்கிறவங்க, விதவையா இருப்பாங்க, இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகியிருப்பாங்க, அடிபட்டு இருப்பாங்க. அந்த கணவனால எதுவுமே பண்ண முடியாது, இல்லைன்னா இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து தன்னோட குழந்தைங்களை வச்சுட்டு நிறைய கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் இந்த உதவிகளை பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணணும்னு விரும்புனீங்க அப்படின்னீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எங்களோட கான்டாக்ட் பண்ணி நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம். டைரக்டா வந்து அவங்க ஃபேமிலியை கூட நீங்க பார்க்கலாம். The same time வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களுக்கு நிதிகளை நீங்க நிதி கொடுக்கலாம். எந்த உதவினாலும் நீங்க பண்ணலாம். அப்படி ஏதாவது நீங்க உதவி பண்ண நீங்க விரும்புனீங்கன்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து மொபைல் நம்பர்ல இருந்து லிங்க் எல்லாம் இருக்கு. நீங்க எங்களுக்கு உதவி பண்ணலாம்.
மிக்க நன்றி.